தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலக்கிய திறனாய்வு அப்படிங்கிற பகுதி குறித்து தொடர்ச்சியாக நம்ம உரையாடிட்டு இருக்கிறோம். சென்ற வகுப்பில் என்ன அப்படின்னா, இலக்கிய இயக்கங்கள் அப்படிங்கிற பகுதியில் செவ்வியல் வாதம், அப்புறம் புனைவியல் வாதம் அப்படிங்கிற குறித்து நம்ம வந்து உரையாற்றினோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற் பண்பியல் வாதம் என்று சொல்லப்படக்கூடிய naturalism அப்படிங்கிற ஒரு தனி பகுதி குறித்து, ஒரு இயக்கம் சார்ந்த ஒரு பார்வை குறித்து இப்போ நாம் வந்து உரையாட போகிறோம். இது ஏற்கனவே நான் இந்த புத்தகத்தை வந்து நான் அறிமுகப்படுத்தியிருந்தேன். இலக்கிய இயக்கங்கள் ந. பிச்சமுத்து ஐயா அவர்களுடைய நூலில் வந்து இயற்பண்பியல் வாதம் பற்றி அவர் தெளிவாக விளக்கி சொல்கிறாரு. இந்த இயற்பண்பியல் வாதம் அப்படிங்கிறத naturalism அப்படிங்கிற ஆங்கில சொல் மூலமாக அது வந்து வழக்கத்தில் உரையாடப்படுது. இந்த இயற்பண்பியல் வாதம் அப்படிங்கிறது 19ஆம் நூற்றாண்டில் பிரான்ஸ் நாட்டில் உருவான ஒரு இலக்கிய கொள்கையாக இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு அவர் விளக்கி சொல்றார். குறிப்பாக வந்து பால்சாக் என்பவரால் ஆரம்ப காலத்தில் தொடங்கப்பட்டு, அப்புறம் வந்து கான்கோர்ட் சகோதரர்கள், எபிலி சோலா இவங்க மூலமாக ஒரு இலக்கிய இயக்கமாக வளர்க்கப்பட்டது. அப்போ தொடக்கம் வந்து பால்சாக் அவர்கள் தொடங்குறாரு, கான்கோர்ட் சகோதரர்களும் எபிலி சோலா போன்றவர்களால் இது ஒரு இலக்கிய இயக்கமாக அடுத்த கட்டமாக அது வந்து வளர்க்கப்படுது. இது தொடக்கத்தில் என்ன மாதிரியான ஒரு கருத்து நிலையை முன் வச்சுச்சு அப்படின்னா, முதல்ல தொடக்கத்தில் மூட நம்பிக்கைகளையும் லட்சியமயமாக்குவது அப்படிங்கிறதையும் அப்போ வந்து ஒரு கண்டிப்பதாக இந்த இயக்கம் வந்து முன்னெடுத்துட்டு போச்சு. இது ரெண்டையும் வந்து கண்டிக்கிறது. ஒன்று மூட நம்பிக்கை, இன்னொன்று லட்சியமயமாக்கம். இதை வந்து கண்டிக்குது. ஒரு இலக்கிய கருப்பொருளை தேர்ந்தெடுப்பதில், ஒரு இலக்கியத்துக்கான கருப்பொருளை தேர்ந்தெடுக்கிறதுல ஏற்கனவே இருந்து வந்த மரபுகளை, அப்புறம் வந்து கட்டுப்பாடுகளை அதெல்லாம் கடந்து இலக்கியத்துக்கு எதை வேணாலும் கருப்பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ எதை வேணாலும் இலக்கிய கருப்பொருளாக எடுத்துக்கலாம். அந்த எடுத்துக்கொண்ட பொருளை ஒரு விஞ்ஞான பூர்வமாக அணுகிறது, அது போன்ற கூறுகள் தான் இதனுடைய போக்காக இருந்திருக்கு. அப்போ இயற்பண்பியல் வாதங்கிறது 19ஆம் நூற்றாண்டுல பிரான்ஸ் நாட்டில் உருவான ஒரு இலக்கிய கொள்கை. தொடக்கத்தில் பால்சாக் அவர்களால் தொடங்கப்பட்டு கான்கோர் சகோதரர்கள், எபிலி சோலா போன்றவர்களால் இந்த இயக்கம் வளர்த்தெடுக்கப்படுது. ஆரம்பத்தில் இந்த இலக்கிய இயக்கங்கிறது மூட நம்பிக்கையிலையும் லட்சியமயமாக்குறதையும் கண்டிக்குது. அடுத்த கட்டமாக இலக்கிய கருப்பொருளை தேர்ந்தெடுக்கிறதுல இருந்த மரபு, இதுக்குன்னு ஒரு மரபு இருந்திருக்கு, கட்டுப்பாடு இருந்திருக்கு. அதெல்லாம் உடைச்சிட்டு எதை வேணாலும் இலக்கிய பொருளாக எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கிட்ட பொருளை விஞ்ஞானபூர்வமாக அணுகலாம் அப்படிங்கிற ஒரு சில கூறுகளை வந்து இது போக்காக வச்சிருந்திருக்கு இந்த இயக்கம்.
அதை இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு விளக்குறப்ப, வாழ்க்கையோட ஒரு சின்ன பகுதியை கூட பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியாக விளக்குறது, ஒரு பாத்திரத்துடைய குண இயல்புகள் வந்து ஒன்று பரம்பரையாக இருந்தது, அப்புறம் சுற்றுச்சூழலால் ஒரு நிர்ணயிக்கப்படுவதாக ஒரு சோதனை சாலையில் பரிசோதனை செய்வதை போல விளக்குவது தான் இதனுடைய போக்காக அமைந்தது அப்படின்னு விளக்குறாரு. அதாவது வாழ்க்கையோட சின்ன பகுதியை கூட பிரபஞ்சத்தோட பெருசாக பார்க்கறது, ஒரு ஒரு கேரக்டர், அதாவது ஒரு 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 கதாபாத்திரத்துடைய குண இயல்புங்கிறது ஒன்று பரம்பரை, அப்புறம் வந்து சுற்றுச்சூழல், இந்த நிர்ணயிக்கப்படுவதாக ஒரு பரிசோதனை செய்யப்படுவதா அதை வந்து விளக்குறத ஒரு போக்காக இந்த இயக்கம் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கு. அது பின்னாடி என்ன பண்ணியிருக்கு, காலப்போக்கில் இது கூட வந்து ஒரு கற்பனவாத கருத்துக்களை வந்து மிகுதியாக அதை எடுத்துக்கிட்டு உலகத்தில் எல்லாமே எப்போதோ ஒரு காலத்தில் இயற்கையால் நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறது. அப்போ இப்போ நடக்கிற இதெல்லாம் ஒரு விதமான கற்பனவாத கருத்து. இதை அதிகமாக எடுத்துக்கிட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே ஏற்கனவே இயற்கையால் நிர்ணயிக்கப்பட்டதுதான் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்குது. அப்படி அது விளக்குனதுனால ஒரு ஒரு படைப்பாளி, ஒரு கலைஞனுக்கு எந்த விருப்பு வெறுப்போ முயற்சிகளுக்கோ தனித்தன்மைக்கோ இடமில்லாமல் போய்விடுகிறது அப்படிங்கிற கருத்து. அப்போ இதில் நம்ம ஒரு தெளிவான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு படைப்பாளி எதுவுமே செய்ய வேண்டிய, ஒரு கலைஞன் எதுவுமே செய்ய வேண்டிய அவனுடைய முயற்சிக்கோ தனித்துக்கு இடமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே எல்லாமே இயற்கையால் நிர்ணயிக்கப்பட்டதாக தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கம் வந்து இதில் விவாதிக்கப்படுது. அப்போ இயற் பண்பியல்வாத கோட்பாட்டாளர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க, அண்டத்தையும் ஊழ்வினையையும் அனாதி காலந்தொட்டு தாமே இயங்கி கொண்டு இருப்பதான ஒரு எந்திரமாக்கி விட்டுறாங்க. இதை வந்து எந்திரமாக்கி அப்படிங்கிற இந்த கோட்பாடெல்லாம் இப்படி ஒரு விஷயத்தை, அப்ப அண்டம் ஊழ்வினை என்ன அப்படிங்கிறது ஆரம்ப காலத்திலிருந்தே வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது மனித வாழ்க்கையை உலகாயத அடிப்படையில விளக்குறது மாதிரியான ஒரு ஒரு விதமான பாவனையில எது எது எப்படி இருக்கணும் அப்படின்னு இயற்கையால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வவாறே அது அது நடைபெறும் அப்படின்னு அது சொல்லுது. அப்போ இது வந்து என்னன்னா, மனித வாழ்க்கையை வந்து ஏற்கனவே எல்லாமே வந்து இயற்கையால் நிர்ணயிக்கப்பட்டுருச்சு, அது அது அப்படித்தான் இருக்கணும், அது அது அப்படித்தான் நடைபெறும், இதுல எந்த மாற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இது விவாதிக்குது.
அதாவது இந்த கொள்கையோட அடிப்படையில் வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு, குறிப்பாக மனித முயற்சிக்கு எந்த பங்கும் கிடையாது. ஏன்னா அவனுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஏற்கனவே தீர்மானம் செய்யப்பட்டது, முடிவு செய்யப்பட்டது, அதன் அதன் போக்கில் அதை பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போ மனிதனுக்கு இங்கே வேலையே கிடையாது, மனித முயற்சிக்கு இங்கே பங்கே கிடையாது. இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக அதை விவாதிக்கிற போது இது ஒரு வகையில் இந்த இயற்பண்பியல் வாதம்ங்கிறது ஒரு வகையில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் மனித வாழ்க்கையில் ஒரு இயற்கை இறந்த ஆற்றலால் முன்னரே முடிவு செய்யப்பட்டது. அந்த முடிவின் அடிப்படையில் தான் இது எல்லாமே இயங்குது. இந்த இயற்கை இறந்த ஆற்றலால் அப்படின்னா கடவுளை அங்கே வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க. அப்போ ஏற்கனவே மனித வாழ்க்கையில் இங்கு உருவாக்கக்கூடிய இங்கே இருந்த எல்லா பொருள்களுமே இயற்கை இறந்த ஆற்றலால் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. ஒருத்தனுக்கு தொடக்கமும் முடிவுங்கிறது அது இயற்கை இறந்த ஆற்றலானது. ஒரு செடியோ மரமோ எல்லா பொருளும். அப்போ அந்த முடிவின் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்குது, மனித வாழ்க்கை இயங்குது அப்படிங்கிற ஒரு ஊழ்வழி சார்ந்த ஒரு கோட்பாட்டை இது முன்வைக்கிறது போல ஒரு விஷயத்த ஒரு நமக்கு வந்து புரிய வைக்குது. அப்போ அதனுடைய அதாவது ஊழ்வினைய ஊழ்வழி கோட்பாட்டை வந்து இந்த இயற்பண்பியல்வாதம் பொருத்தி பேசுவதாக நமக்கு வந்து தோணுது. அடுத்து ரொம்ப சுருக்கமாக சொன்னோன்னா அவர் வந்து விளக்குறாரு. 18, 19ஆம் நூற்றாண்டுல ஆன்மீகவாத கோட்பாடு அப்படிங்கிற விஷயம். இந்த ஆன்மீகவாத கோட்பாட்டுக்கு ஏற்ப இந்த இயற் பண்புவாத கோட்பாடு காலப்போக்கில், ஏன்னா அது வந்து ரெண்டையும் பொருத்தி பார்க்குறாங்க, ஆன்மீகவாத கோட்பாடும் இந்த இயற்பண்பியல்வாத கோட்பாடும் ரெண்டுக்கு வந்து அது போல இது அமைஞ்சிருக்கு. இந்த இயற்பண்பியல்வாத கோட்பாடு ஒரு கட்டத்தில் காலப்போக்கில் ஒரு சமுதாய பிரச்சனையை இயக்கவியல் அடிப்படையில் அதை அணுகிறத நிறுத்திட்டு, அதை அணுகுவதை விடுத்து கருத்து முதல்வாத போக்கில் அணுகுது. அப்போ இயற்பண்பியல் வாதம் சொல்லப்படக்கூடிய அந்த வாதம் சார்ந்த கருத்தியல்களும் ஆன்மீகவாத கோட்பாடு சொல்லக்கூடிய விஷயமும் ரெண்டும் ஒன்று போல பொருந்துற மாதிரி நமக்கு தெரியுது. அப்போ இது என்ன பண்ணுது, இயக்கவியல் அடிப்படையில் சமுதாய பிரச்சனையை அணுகிறத விட்டுட்டு கருத்து முதல் எல்லாமே கடவுளால் உருவாக்கப்பட்டது, இதுக்கு எல்லாமே வாழ்க்கையில முடிவு செய்யப்பட்டது, மனித முயற்சிக்கு இங்கே வேலையே கிடையாது, எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விதமான வாதத்தை இது முன்வைக்குது. அடுத்து 19ஆம் நூற்றாண்டுல ஸ்பென்சர், தெய்னே இவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் இயற் பண்புவாத கோட்பாடுகளை ஒரு முறைப்படுத்துறாங்க, ஒரு முறைக்கு கொண்டு வராங்க. எப்படி அப்படின்னா இலக்கியத்திலையும் கலையிலையும், அதாவது லிட்ரரி அண்ட் ஆர்ட்ல உள்ளதை உள்ளவாறு உணர்த்துதல் அப்படிங்கிற அளவோட இந்த இயற்பண்பியல்வாதம் நின்று விடுது அப்படிங்கிறாங்க. இருக்கிறதா அப்படியே வெளிப்படுத்தி சொல்றது, அவ்வளவுதான். இதுல இது உருவானதுக்கான காரணகாரிய தொடர்பை பத்தி எந்த கவலையும் கிடையாது.
அப்போ இயற்பண்பாத கோட்பாடுகளை இவங்க இது ஒரு முறைமையில அவங்க ஒரு கோட்பாடுகளை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. யார் அப்படின்னா ஸ்பென்சரும் தெய்னேவும். அப்போ உள்ளதை இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்றது, உணர்த்துறது அப்படின்னு. அதாவது அதுக்கு சான்றாக சில விஷயங்களை அவங்க முன்னிலைப்படுத்துறாங்க. ஒன்று மனிதனுடைய பசி, அப்புறம் பால் உணர்வு, செக்ஸுவல் சென்ஸ். ஒன்று வந்து பசி, இன்னொன்று பால் உணர்வு. இந்த இயல்பான உணர்வுகள், இது மாதிரியான இயல்பான உணர்வுகள், அப்புறம் பழங்கால முறையில் இருக்கக்கூடிய பொழுதுபோக்கு, அப்புறம் உணர்ச்சி நயமான ஒரு பாங்கு, உணர்வு சார்ந்த ஆர்வ நாட்டங்கள், இது எல்லாமே இது எல்லாத்தையும் விளக்குறது இயற்பண்பியல் அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்புறம் துப்பறியும் நாவல், ஆபாச படங்கள், ராக் அண்ட் ரோல் ட்விஸ்ட், இது மாதிரியான நடனங்கள் இந்த இயற்பண்பியல்வாத கோட்பாடுல அடங்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பாக இலக்கியத்திலையும் ஓவியத்திலையும் உள்ளது கிளத்தல், அதாவது எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு கண்ணாடியில், அதாவது ரசம் பூசப்பட்ட ஒரு கண்ணாடி தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பொருளை எப்படி பிரதிபலிக்குதோ அந்த பிரதிபலிக்க எப்படி இருக்கோ அதை அப்படியே காட்டுறது தான் இந்த கோட்பாடு அப்படின்னு ஒரு கான்செப்டை அவங்க முன்வைக்கிறாங்க. அப்போ இருக்கிறதா அப்படியே சொல்றது. இப்போ ஒரு கண்ணாடி முன்னாடி ஒரு பொருளை வச்சீங்கன்னா அந்த பொருள் என்ன மாதிரி இருக்கோ அதே மாதிரி கண்ணாடி காட்டும். அதே மாதிரி தான் இலக்கியத்திலையும் ஓவியத்திலையும் உள்ளதை கிளத்துறதா இந்த இயற்பண்பியல் அப்படிங்கிற ஒரு இந்த கோட்பாடு அதை தான் முன்வைக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் தமிழ் இலக்கியத்தில் பிச்சமுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூவா, அகிலன், நா பார்த்தசாரதி இவர்கள் போன்ற, அதாவது இந்த எழுத்தாளர்களுடைய நாவல்களில், மூவாவுடைய நாவல்களில், அகிலனுடைய நாவல்கள், மூவாவுடைய அகல் விளக்கு, கரித்துண்டு, மண்குடிசை, இப்படியான இது சில சான்றுகளை பின்னாடி அவர் காட்டுறாரு. அகிலனுடைய சித்திரப்பாவை இருக்கட்டும், நா பார்த்தசாரதியுடைய சமுதாய வீதி போன்ற சில படைப்புகள் என்ன அப்படின்னா, இவர்களுடைய படைப்புகளில் நாவல்களில் வந்து இயற்பண்பியல்வாத கூறுகள் வந்து அதிகமாக இருக்கு அப்படிங்கிறார். அதை விளக்கி சொல்றாரு, எப்படி அதிகமாக இருக்குங்கிறத விளக்குறாரு. அதாவது மூவாவுடைய அகல் விளக்கு, கரித்துண்டு, அல்லி, மலர்விழி, வாடாமலர், மண்குடிசை, இந்த எல்லா நாவல்களும் முழுக்க முழுக்க இயற்பண்பியல் வாதத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டவைதான் அப்படிங்கிறார். இது எல்லாமே இயற்பண்பியல் அடிப்படையில் நிறைந்தவைதான் அப்படின்னு. அதுக்கு சான்றுகளை சொல்றாரு பாருங்க. இந்த மேல சொல்லப்பட்ட எல்லா நாவல்கள் இருக்கக்கூடிய தலைமை கதாபாத்திரங்கள், அதாவது தலைமை மாந்தர்கள் சொல்லப்படக்கூடிய சந்திரன், நிர்மலா, சுப்புரத்னம், காஞ்சனை, நாகநாதன், தானப்பன், இவங்க எல்லாருமே ஒரு சமுதாயமாகிய ஒரு சூழ்நிலை காரணமாக, ஒரு விதமான சூழ்நிலை காரணமா அது தெளிவாக சுட்டி காட்டுறாரு. வழி இல்லாத வழிகளில் சென்று, எந்த வழி இல்லாம ஒரு வழியே இல்லாத ஒரு வழியில போய் தங்களுடைய வாழ்க்கையை அவங்களே கெடுத்து கொள்வதாக இந்த நாவல்களில் விளக்கப்படுது. அப்போ இதில் சொல்லப்பட்ட தலைமை கதாபாத்திரம் எல்லாமே வாழ்க்கையில் அவங்க ஒரு போக்கில் போகிறாங்க, அது வந்து சரியான வழி இல்லை, அது வழி இல்லாத ஒரு வழி. அவங்களே போய் அந்த வாழ்க்கையில சிக்கி தன்னுடைய வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறாங்க. இதுதான் நாவலில் விளக்கப்படுது. இந்த இவங்க எல்லாருமே நாங்கள் கெட்டு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சமுதாய சூழல் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதாவது இந்த சூழல் தான், இந்த சூழ்நிலையால தான் மனிதன் பாதிக்கப்படுறான் அப்படின்னு இந்த கருத்தை வந்து இந்த கதாபாத்திரங்கள் முன்வைக்கிறதாக அவர் சொல்றார். அப்போ இந்த சமுதாய சூழல் தான் நாங்கள் கெட்டுறதுக்கு காரணம், நாங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறதாக சொல்றாரு. இது வந்து என்னன்னா வாழ்க்கை பிரச்சனைக்கு ஒரு விதமான காரணகாரிய தொடர்பு காட்டுறது மாதிரி இது தோன்றலாம், இந்த கருத்து வந்து தோணலாம். ஆனா இது தெய்வத்தால் அப்படி படைக்கப்பட்டு விட்டது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? தெய்வம் தான். தெய்வம் தான் என்னுடைய வாழ்க்கை பிரச்சனை காரணம். அதனால தான் இந்த சமுதாய சூழல் அப்படி கட்டமைக்கப்பட்டதுனால தான் நான் கெட்டு போயிட்டேன். அதனால அது அப்படித்தான் இருக்கும். யாராலையும் அந்த வாழ்க்கையை மாற்றவே முடியாது, அது மாற்றி அமைக்கப்பட முடியாத ஒன்று அப்படின்னு அப்போ இதை வந்து தெளிவாக சொல்லுது. இந்த கருத்தை அவர் விளக்குறாரு. யாராலையும் மாற்றி அமைக்க முடியாத ஒன்று என்று நம்ம வந்து கூறிவிட முடியாது அப்படிங்கிற. ஆனால் மூவாவுடைய பாத்திரங்கள் சமுதாய அமைப்பை, இந்த இங்கே இருக்கக்கூடிய சமுதாய அமைப்பை அவர் எழுதின காலகட்டம் சார்ந்து அவர் உருவாக்கின பாத்திரங்கள் எல்லாமே சமுதாய அமைப்பை மாற்றப்பட முடியாத ஒரு இயற்கை அமைப்பாக கருதி அதனுடைய போக்குக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை நெறிமுறைகளை அமைத்து கொள்பவர்கள். இவங்க எல்லாமே அப்படிதான். இந்த மாதிரி வந்து இந்த போக்குக்கு ஏற்ப வாழ்க்கையை வந்து நெறிமுறைகளை அமைத்துக் கொள்வாங்க. அதாவது சமுதாயத்தோடு சமரசம் செய்து கொண்டு வாழ்பவர்கள். வேற வழியே கிடையாதுங்க, வாழ்க்கை இப்படிதாங்க, இதாங்க தலைவிதி, இப்படிதாங்க வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட இந்த கதாபாத்திரங்கள் வாழ்கிறவர்கள். அதாவது சமுதாய கொடுமைகளிலிருந்து தப்பணும்னா, தப்ப வேண்டும் என்றால் ஒன்று சமுதாயத்துடைய சலசலப்புகளிலிருந்து தங்களை வந்து தனிமைப்படுத்தி கொண்டு ஒதுங்கி வாழ்றது, இது ஒரு வகை. ஒன்று வந்து சமுதாய கொடுமையிலிருந்து தப்பணும்னா சமுதாயோட சலசலப்புலேருந்து தங்களை தனிமைப்படுத்தி கொள்வது, ஒதுங்கி வாழ்றது. இது மாதிரியான தனி மனித தீர்வுகளில் ஈடுபடுகிறவர்கள் என்று ரெண்டு வகையாக இவங்க இருக்கிறாங்க. ஒன்று சமரசம் செஞ்சுட்டு வாழ்றவங்க, அது ரொம்ப தெளிவாக விளக்கிறார் பாருங்க. ஒன்று சமுதாயத்தோடு சமரசம் செஞ்சு வாழ்றவங்க. இன்னொன்று என்னன்னா இந்த சமுதாய கொடுமையிலேருந்து தப்பிக்கணும்னா இப்படியான ரெண்டு வகையான தனி மனித தீர்வுகள் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் மூவாவுடைய நாவலில் இருக்குங்கிறார். ஒன்று வேற வழியே இல்லாமல் வாழ்க்கையோட சமரசம் செய்கிறது, இன்னொன்று வாழ்க்கையோட போட்டி போட முடியாமல் தனியாக ஒதுங்கி நிற்கிறது. இந்த ரெண்டு தான். அப்போ மூவாவுடைய தொடக்க காலத்தில் எழுதப்பட்ட நாவல்களில் இடம்பெறக்கூடிய இந்த பாத்திரங்கள் சமுதாய கொடுமைகளை தீவிரமாக விமர்சனம் செய்வதாக பார்க்க முடியுங்கிறாரு. ஒரு சான்றாக அதில் விளக்கி சொல்றார். சான்றாக குப்பத்தொட்டியில வீசி எறியப்பட்ட எச்சிலையில, அந்த எச்சிலையில இருக்கிற உணவை அதாவது சாப்பாட்டை உணவை, இதை உண்பதற்கு மனிதன் வந்து நாயோட போட்டி போடுகிறான். இப்படி இந்த மனிதன் நாயோட போட்டி போடுகிற இந்த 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 காட்சி, இது வந்து கரித்துண்டு நாவலில் வரக்கூடிய ஒரு காட்சி. இது சமுதாயத்துல சிலர் வாழ்றதுக்காக பலர் வாடக்கூடிய கோரமான நிலையோட படப்பிடிப்பு அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். சமுதாயத்துல சில பேர் வாழ்றதுக்காக பல பேர் வாடக்கூடிய ஒரு கோரமான நிலை தான் இந்த காட்சி, இதுல எந்த சந்தேகம் இல்லை அப்படின்னு விளக்குறாரு. கொஞ்சம் மேலே போய் மூவாவுடைய நாவல்கள்ல இது மாதிரியான ஒரு சில இடங்கள்ல இந்த முதலாளித்துவ சமுதாய அமைப்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுகள்ல ஏற்பட்ட சிக்கல்கள், பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவுகள்ல ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சிலர் சுகபோக வாழ்வை நடத்துகிற போது பல பேர் வாழ வழி இல்லாதவர்களாக, ஏழைகளாக, வறுமையானவர்களாக இருக்கக்கூடிய நிலை, இந்த மாதிரியான சமுதாய பிரச்சனைகளை விமர்சிக்கிறது மாதிரி பல இடங்கள் அவருடைய நாவல்கள்ல இருக்கு. மேலோட்டமா பார்த்தா இந்த போக்கு அப்படிங்கிறது முதலாளித்துவ சமுதாய கொடுமைகளை பற்றி பேசுகின்ற விமர்சன யதார்த்தவாதம், கிரிட்டிக்கல் ரியாலிசம், அந்த மாதிரி நமக்கு தோணலாம். அதை பார்க்கறதுக்கு நமக்கு இப்படி தோணலாம். அதாவது முதலாளித்துவ சமுதாயத்துடைய கொடுமைகளை பற்றி இந்த நாவல் வந்து விமர்சிக்குது அப்படின்னு நமக்கு பார்க்கறதுக்கு தோணும். ஆனால் உண்மையாகவே இந்த சமுதாய கொடுமைகளுக்கெல்லாம் காரணம் இந்த சமுதாயம் இப்படி அமைஞ்சிருக்கு. இந்த பிரச்சனைகளை யாராலையும் தவிர்க்க முடியாது அப்படிங்கிறதான் அவருடைய கொள்கை அப்படின்னு இவர் விமர்சன ரீதியாக மூவாவுடைய நாவல்களை அவருடைய கருத்தாக முன்வைக்கிறார். அப்போ இங்கே என்ன அப்படின்னா, ஒன்று முதலாளித்துவ கொடுமைகளை பேசுறத விமர்சன யதார்த்தவாதம்னு நமக்கு தோணுது. ஆனால் உண்மையாகவே இந்த நாவல் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள், நாவலுடைய விஷயங்களை பார்த்தா சமுதாய கொடுமைக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த சமுதாயம் அப்படி அமைஞ்சிருச்சு, இந்த பிரச்சனைகளை என்ன செய்ய முடியும், அதை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறதான் அவருடைய கொள்கை. அப்போ இயற் பண்பியல்வாத போக்குல அமைந்தவை தான் இந்த கதாபாத்திரங்கள், இந்த நாவல்கள் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. ஆனால் மேலோட்டமாக பார்க்குறப்ப உங்களுக்கு தேவை பார்த்தா நமக்கு தெரியும் இது வந்து முதலாளித்துவத்துக்கு எதிராக பேசும். ஆனால் அப்படி இல்லை. அடே மூவாவுடைய கடைசி நாவலாக அவர் எழுதிய மண்குடிசை, இந்த மண்குடிசை நாவலில் வலியுறுத்தக்கூடிய கொள்கைகள் எல்லாமே அந்த நாவல் இலக்கிய கொள்கையோட சாரம். அதில் அவருடைய நாவல்கள் ஆழ்ந்து படிக்கிறவர்களுக்கு இது வந்து இயற்பண்பியல் வாதம் தான் அப்படின்னு உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா அப்படிதான் அந்த நாவல் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறார். அதுக்கு சான்றா கொடுக்குறாரு பாருங்க. மண்குடிசையுடைய கதையை இவர் எடுத்து காமிச்சிருக்கிறார் ஐயா பிச்சமுத்து ஐயா அவர்கள். ஒருத்தன் அதுல முக்கியமான ஒரு கதாபாத்திரம், தான் செய்யாத குற்றத்திற்காக சிறை சென்று மீண்ட மெய்யப்பன். அதன் நாவலுடைய மைய கதாபாத்திரம் மெய்யப்பன். தான் ஒரு செய்யாத ஒரு தவறுக்காக சிறைக்கு போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி மீண்டு வந்திருக்கிற மெய்யப்பன் தன்னுடைய மனைவியால புறக்கணிக்கப்படுறான். உடனே அவன் என்ன பண்றான், குடும்ப வாழ்க்கையினால வெறுப்படைந்து அந்த மெய்யப்பன் வந்து வெறுத்து போய் தன்னுடைய நண்பனோட சேர்ந்து வடநாடு போறாரு. அங்க போயிட்டு கொஞ்ச நாள் வந்து டெல்லியில ஒரு ஆலையில ஒரு மில்லுல வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துட்டு இறுதியில காஷ்மீர் போறாரு. அங்க மெய் கண்டார் அப்படின்னு அவர் சொல்றாரு. அங்கு மெய் கண்டார் அப்படின்னு எழுதுறாரு. அங்க மெய் கண்டார் என்கிற ரெண்டு விதமா அதை பார்க்கலாம். மெய் கண்டாருங்கிற ஒரு மெய் அறிவாளர், ஒரு ஞானின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர், ஒரு முனிவர் மாதிரி, ஒரு தவயோகி மாதிரி. அங்கு ஒரு மெய்கண்டார் அப்படிங்கிற ஒரு மெய்யறிவாளரை ஒருத்தரை வந்து சந்திக்கிறார். சந்திச்சு உபதேசம் பெறாரு. உபதேசம் பெற்றுட்டு திரும்பி வந்துட்டு காஷ்மீர்லேருந்து அவர்கிட்ட உபதேசம் வாங்கிட்டு திரும்பி வந்து வாழ்க்கையில அமைதியாக வாழ ஆரம்பிச்சார். வாழ்க்கையில் அமைதி காண்கிறார். இதுதான் மண்குடிசையோடைய கதை. அப்ப மண்குடிசையில இடம்பெறக்கூடிய அந்த தத்துவ போதகர் மெய்கண்டார். ஆனா நீங்க நல்லா தெரிஞ்சுன்னா, அதாவது கதாபாத்திரம் பேரு மெய்யப்பன், காஷ்மீர்ல அவர் பார்த்த அந்த தவயோகி பேரு மெய்கண்டார். அவர் மூலமாக உபதேசம் வாங்கிட்டு இதா வாழ்க்கைன்னு கடைசியில வந்து சமாதானமாகி அமைதியாகிறார். மண்குடிசையில இடம்பெறக்கூடிய அந்த மெய்கண்டார் தத்துவ போதகர் மூவாவினுடைய பிற நாவல்களில் இடம்பெறக்கூடிய முருகையா, வெங்கடேசன், அறவாளி, பாக்கியம்மையார் இது போன்ற அறவோர் கொள்கைகளுடைய பிழிவாக அமைந்தவர்கள் தான். நீங்க மண்குடிசையில மெய்கண்டார், மற்ற நாவல்கள்ல மெய்கண்டார் போன்றே வாழ்க்கையுடைய தத்துவங்களை உபதேசம் சொல்லக்கூடியவர்களாக சில கதாபாத்திரங்கள் மூவா உருவாக்கியிருக்கிறார். அது யாருன்னா முருகையா, வெங்கடேசன், அறவாளி, பாக்கியம் அம்மையார். அப்ப இயற்கைங்கிறது ஒரு வல்லமை வாய்ந்தது. அதை மாற்றி அமைக்கிறங்கிறது மனித முயற்சிக்கு அப்பாற்பட்டது. அதை மாற்றவே முடியாது. இயற்கைங்கிறது ஒரு பெரிய வல்லமை வாய்ந்தது. அது வந்து மாறும் காலத்துல தான் மாறும். இதுதான் மெய்கண்டாருடைய சமுதாய கொள்கை. அப்பனா மெய்கண்டார் யாருன்னா மண்குடிசையில் வரக்கூடிய மெய்கண்டார் தத்துவ யோகி. அவருடைய கருத்து இதுதான். ஏங்க, இயற்கை பயங்கர வல்லமை வாய்ந்ததுங்க, அதெல்லாம் யாராலையும் மாற்ற முடியாது. மனிதன் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அதை மாற்ற முடியாது. அது எப்போ மாறுமோ அப்போ தான் மாறும். இதுதான் மெய்கண்டாருடைய சமுதாய கொள்கை. அப்போ மூவாவுடைய கதைகள் பெரும்பாலும் இந்த கொள்கையை வலியுறுத்துவதாக தான் இருக்குது அப்படின்னு ஐயா சொல்றாங்க. அதே மாதிரி சில சில மேற்கோள் கொடுக்குறாரு.
அறிவியல் வாழ்க்கையில பெரிய, அதாவது அறிவியல் வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதலை ஏற்படுத்தி விட முடியாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக மூவாவுடைய இதில் அது பேசின கதாபாத்திரம் பேசினது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இதை பார்க்குறோம். அதாவது அறிவியல் வாழ்க்கையில ஒரு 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 மிகப்பெரிய மாறுதலை வந்து ஏற்படுத்தி விட முடியாது. ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான கருவிகளில் மட்டுமே மாறுதல் ஏற்படுத்த முடியும். ஆனால் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னா அது ஒரு சிக்கல் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்குது. என்று நாட்டில் வந்து நல்லவர் கெட்டவர் இருப்பது இயல்பு, அது வந்து கடவுளுடைய படைப்பு. அதை வெறுத்தோன்னா, அதாவது இப்படி உருவாக்கின அந்த கடவுள் படைப்பை நீங்கள் வெறுத்தீங்கன்னா அவர் படைப்பையே வெறுப்பதாகும் அப்படின்னு கருதுகிறார் அப்படின்றாரு. இது எல்லாமே மண்குடிசையில வரக்கூடிய அந்த கருத்தை முன்வைக்கிறதாக நம்ம அதை பார்க்குறோம். மண்குடிசை நாவலில் வரக்கூடிய இது கொட்டேஷனுடைய மேற்கோள் இது. அப்போ உடனே என்னன்னா கடவுளுடைய நோக்கத்தை உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நடப்பது தான் உண்மையான ஆத்திகம், அதுதான் உண்மையான வழிபாடு. கடவுளுடைய நோக்கம் அதுதான், இருக்கிறத இருக்கிற மாதிரி வாழு, உன்னால் எந்த மாற்றத்தை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறது. இதுதான் இதை மாதிரி மெய்கண்டார் கூறுவதிலிருந்து நாம் ஏற்கனவே சொன்னது போல அப்படின்னு விளக்குறார். எது எது எவ்வாறு இருக்க வேண்டும் என்று இயற்கையால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அது அது அவ்வாறே நடைபெறும் என்ற கருத்து இந்த மெய்கண்டாருடைய வாக்கிலிருந்து அவருடைய அந்த மேற்கோளிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து மண்குடிசை நாவலிருந்து எடுத்து பேசப்பட்ட ஒரு விஷயம் இது. அடுத்து அதனுடைய விளக்குறாரு பாருங்க. காட்டில் வாழக்கூடிய சிங்கமும் புலியும் மான்களை கொன்று தின்று வாழ்கின்றன. ஒன்றை ஒன்று கொன்று தின்றும் வாழும்படியாக, ஒன்று ஒன்று தின்னு வாழும்படியாக இந்த இறைவன் அவற்றை படைச்சிருக்கிறான். நீ இன்னொன்னை கொன்று சாப்பிடணும், இப்படிதான் வந்து இறைவனுடைய படைப்பு. அப்ப இறைவனுடைய படைப்பான இந்த இயற்கைக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கணும். அதை புரிஞ்சுக்காம நீங்க அதை மாற்ற நினைக்கிறது இயற்கைக்கு புறம்பானது அப்படின்னு மெய்கண்டார் வந்து இதை விளக்கி சொல்றார். அப்ப மெய்கண்டாருடைய கொள்கை ஆன்மீகவாதத்தை நோக்கி செல்கிறது அப்படிங்கிறது இந்த நாவல்ல மெய்கண்டார் பாத்திரத்தின் வழியாக நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த இயற்பண்பியல் வாதம், சிறிய மீனை பெரிய மீன் தின்று வாழ்வது இயற்கை என்று கருதுகிற, அதாவது வலு உள்ளது வாழும், சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிற கொள்கையை இது வலியுறுத்துது அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ இதன் மூலமா என்ன தெரிஞ்சுக்கிறா, அப்போ இயற்பண்பியல் வாதத்துடைய தியரி, அந்த வாதம் naturalism வந்து மூவாவுடைய படைப்புகள்ல இந்த மெய்கண்டார் பாத்திரம் வழியாக நம்மளை வந்து தெளிவாக உள்வாங்க முடியுது அப்படின்னு அவர் பேசுறாரு. அப்போ சமுதாயத்துல சிக்கல் இருக்குப்பா, சிக்கல் நிறைந்திருக்கு.
அப்படிங்கிறது உண்மைதான். சமுதாயத்தில் சிக்கல் இல்லாத ஒரு சமுதாயமே கிடையாது. அப்போ சமுதாயத்தினாவே சிக்கல் தான். இந்த சிக்கலுக்கு காரணங்கிறது சிலர் பல பேரை சுரண்டுறது அப்படிங்கிறது மூவா அவர்களுக்கும் உடன்பாடு. இருந்தாலும் சுரண்டுவோர் இருப்பது இயற்கை, ஆனால் அவர்களை எதிர்த்து போராடுவது தவறு என்று அவர் கருதுகிறார். சுரண்டுறவங்க சுரண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நீ வந்து எதிர்க்க நினைச்சா உன்னால முடியாது, எதிர்த்து போராடுவது தவறு. அப்ப நீ உனக்கு வாழ்க்கை எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ, கடவுளுடைய படைப்பு எப்படி இருக்கோ, இயற்கையோட அப்படியே நீ வாழ்ந்துட்டு போ அப்படிங்கிறதாக இது பூடகமாக பேசுவதாக அவர் விளக்கி சொல்றார். போராடுவது தவறு அப்படிங்கிற கருதுகிறார். அதாவது பொல்லாதவர்களுக்கு இடம் தருவதால், இதை வந்து மண்குடிசை நாவலில் வரக்கூடிய ஒரு மேற்கோள். பொல்லாதவர்களுக்கு இடம் தருவதால் கோழைகளாகி விடுவோம் என்று ஒரு எண்ணம் தோன்றக்கூடும். அது தவறான எண்ணம். நாம் அவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. அவர்களுக்கு இந்த உலகத்தில் இடம் இருக்கிறது, சமுதாயம் இடம் தருகிறது, அதனால் அவர்கள் வாழ முடிகிறது அப்படின்னு மெய்கண்டாருடைய கருத்தை வந்து சொல்றார். அப்ப எதிர்த்து நின்று பேசுறது தவறு. அப்ப பொல்லாதவர்களுக்கும் இடம் தருவதால் கோழைகளாகிடும் என்ற ஒரு எண்ணம் தோன்றக்கூடும். ஆனால் அது தவறான எண்ணம். நாம் அவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை, அவர்களுக்கும் இந்த உலகத்துல இடம் இருக்கு, சமுதாயம் இடம் கொடுக்குது, அதனால அவங்க வாழ்றாங்க அப்படிங்கிற கருத்தை அவர் சொல்றாரு. அப்ப மெய்கண்டாருடைய இந்த கூற்று இயற்பண்பியல் வாதத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும் அப்படின்னு அந்த மண்குடிசை நாவலிருந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் எடுத்து வந்து காட்டுறார். அப்ப தமிழ்ல இருக்கக்கூடிய நிறைய நாவல்கள்ல, சிறுகதைகள்ல, புது கவிதைகள்ல இந்த இயற் பண்பு வாதத்திற்கு ஏராளமான சான்றுகளை வந்து காட்ட முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவ்வளவு சான்றுகள் இருக்கு. அப்ப இந்த கோட்பாடு அடிப்படையில இந்த இயற் பண்பியல் வாதம் சார்ந்து நாவல்களை நம்ம பொருத்தி பார்த்து கட்டுரைகள் எழுதலாம், ஆய்வு செய்யலாம், அதை விளக்கி சொல்லலாம். இப்போ ஏற்கனவே அவர் சொன்ன மாதிரி மூவாவுடைய படைப்புல, அகிலனுடைய படைப்புல, நா. பார்த்தசாரதிய படைப்புகளை இந்த இயற்பண்பியல் வாதம் அதிகமாக இருக்கு. அப்போ இந்த இயற்பண்பியல் வாதத்தை நம்ம தெளிவாக உள்வாங்கிக்கிட்டு அதன் அடிப்படையில் அவங்க படைப்புகளை நம்ம வந்து வாசிக்கலாம், மீள் வாசிப்பு செய்யலாம், மறுவாசி. அதே போல் இன்னைக்கு சமகாலத்தில் எழுதி கொண்டிருக்கக்கூடிய படைப்புகளில் இந்த தியரி இயற்பண்பியல் வாதம், அதாவது இந்த சமுதாயத்தை மாற்றவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விதமான படைப்பாளிகள் அவங்க எழுதக்கூடிய படைப்புகள், அதை வந்து எப்படி வந்து தன்னுடைய படைப்புகள் மூலமாக பண்றாங்க அப்படிங்கிறத எடுத்து வந்து நம்ம பார்க்க முடியும். ரொம்ப முக்கியமான ஒரு வாதமாக இந்த naturalism அப்படிங்கிறத. இப்போ நேச்சுரலிசங்கிறது நேச்சரில் வந்து நேச்சர் அப்படி தான் இருக்குது, இது வந்து இறைவனோட படைப்பு. ஏற்கனவே ஒரு சொன்ன மாதிரி ஐடியாலிசம் சார்ந்து, கருத்து முதல்வாதம் சார்ந்து இந்த இயற்பண்பியல் வாதம் இயங்குகிறதா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இதை அதனோட தொடர்பு படுத்தி நம்ம வந்து திறனாய்வு செய்யலாம், ஆய்வு செய்யலாம். இந்த இயற் பண்பியல் வாதம் நிறைய தரப்புகளை நான் இந்த உரையாடல் வழி நமக்கு வந்து அடையாளப்படுத்திருக்கோம். கண்டிப்பாக படிங்க. இலக்கிய இயக்கங்கள் என்கிற புத்தகம் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம், லிட்ரரி மூமெண்ட்ஸ். அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் அதில் பேசியிருக்கிறாங்க. நம்ம நேரம் கிடைக்கிறப்ப வெவ்வேறு விதமான இந்த மாதிரியான வாதங்கள் குறித்து நம்ம உரையாடுவோம். அடுத்து வந்து நடப்பியல் வாதம் குறித்து நம்ம வந்து உரையாடுவோம். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு இலக்கிய இயக்கங்கள் குறித்த உரையாடலில் உங்களை சந்திக்கின்றேன்.